புகைப்பிடித்தது.
ஆச்சிப்பா மாச கட்சி தம் அடிச்சே ஆகணுமே. யார் இந்த அமுல் பேபி? ஆ கே சொல்ல விடுவோம். யார் இந்த கரடி? இன்னைக்கு கோட்டா ஓவர். பேபி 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 வா.
எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்றது?
இந்த மாசம் சம்பளம் வந்திருக்கு, உனக்கு என்ன வேணும்?
ம்
அது காரு, அது பைக்கு, அது இது, வேற என்ன வேணும்?
வேணும் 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 வேணும்.
கேளு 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 கேளு.
மாங்கபத்து
இப்பெல்லாம் கேட்டா பிரேக்கப் பண்ற. பிரேக்கப் வேணுமா?
இல்லை வேணாம் வேணாம்.
வேணால போ. வேற என்ன வேணும் கேளு, எதுவா இருந்தாலும் கேளு. நல்லா பெருசா கேளு, பெருசா பெருசா பெருசா.
ம் இப்போ என்னதான் கேட்குறது? பிரியாணி.
செம்ம ஐடியா பாப்பலாம்.
எஸ்.
எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணு, சீக்கிரம் வாடி.
ஏன் மாப்பிள்ள இந்த கெட்டப்ல உன் ஆளை விட நான் அழகா இருக்கேன்ல?
எஸ் கம் எஸ்.
போலாமா?
மாப்பிள கருப்பா இருந்தாலும் நல்லா சிக்கனு சிறுத்தை குட்டி மாதிரி இருக்க.
ஆ ஐயோ மாப்பிள்ள மாப்பிள்ள எனக்கு அந்த மாங்காய் பதம் வாங்கி கொடுறா.
என் ஆளு எதுனா கேப்பான்றதுக்காக தான் காசு இல்லாத நேரத்தில் உனக்கு பொம்பளை கேட்டு போட்டு கூட்டு வந்தேன். என்கிட்டயே கேட்கிற நீ செருப்பால் அடிப்பேன். வா.
ம் ஆமாம், இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
கோடம்பாக்கம் போறோம், அப்புறம் நுங்கம்பாக்கம் போறோம்.
ஓ ஓகே. ஆ
ரோலிங்கில் போ. எஸ். அரே மதச்சோத் ఎక్కడ ఉన్నావు? Cab. Stop stop stop. What the fuck?
ஆ சொல்லுங்க sir.
What the fuck is the time, man? When did I book the cab?
Car டிராஃபிக்கில் மாட்டிங் sir.
Martin?
Ah
Such an irresponsible answer. Hey, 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 man!
sorry sir, sorry sir, sorry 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 sir. Location showing பக்கத்து தெரு.
You paying or me paying? Go!
Okay sir.
Why so silent? Play some music. Do some steps, man. Like this.
Ah லுசுக்கு
Uh, why so hot, Chennai? Chennai climate so hot. Can you turn on the A C to six?
sir, only four available.
Extra five rupees I'll give.
Wow, location came totally six rounds.
Okay, cool, cool. Six rounds. Keep the change. Take five hundred.
Yo, totally two thousand six rupees.
Keep my iPhone. Take it, take it. Bye.